இந்தாங்க சார் உங்க நாலாயிரம் ரூபாய். எண்ணி ஆறு மாசத்துல லோனை முடிக்கிறேன்.
காசு பணம் புழங்குதோ?
அப்படிலாம் ஒண்ணும் இல்லப்பா. இப்ப நம்ம தமிழக அரசாங்கம் குடும்ப தலைவிகளுக்கு மாசம் மாசம் ஆயிரம் ரூபாய் குடுக்கறாங்க. அப்புறம் இலவச பஸ்னால மாசம் எனக்கு ஆயிரம் ரூபாய் மிச்சமாகுது. பத்தாததுக்கு மக்களை தேடி மருத்துவம் மூலமா வீட்டுக்கே வந்து வைத்தியம் பார்த்து மருந்து மாத்திரையெல்லாம் குடுக்கறாங்க.
மக்கள் நலத்திட்டங்கள் இனி அனைத்து மாநிலங்களிலும்.
இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.
evm machine மீது குறை சொன்னால், evm மிஷின்ல வந்து சந்தேகம் இருப்பதாக ஒரு தலைவர் புகார் அளித்தால் அதற்கு பதில் சொல்ல வேண்டியது தேர்தல் ஆணையமா பாரதிய ஜனதா கட்சியா? பாரதிய ஜனதா கட்சிக்கு அங்க என்ன வேலை? நீங்க எதுக்காக முந்திக்கிட்டு போய் வழக்கு போடுறீங்க? அப்போ ஒரு டெக்னாலஜி வந்ததற்கு பிறகும் அதை கவுண்ட் பண்ணி சொல்றதுல எவ்வளவு காலதாமதம் ஆயிர போகுது? அமெரிக்கா போன்ற வளர்ந்த நாடுகளே எவ்வளவு நீண்ட அவகாசங்கள் எடுத்துக்கொள்கிறார்கள். அப்படிப்பட்ட நாடுகள் நீண்ட அவகாசம் எடுத்துக்கொள்கிற பொழுது நீங்கள் ரெண்டு நாள் கூட எண்ணி சொல்லுங்களேன், மூணு நாள் எண்ணி சொல்லுங்களேன், அன்றைக்கே தேர்தலை அறிவி தேர்தல் முடிவுகளை அறிவிக்க வேண்டும் என்ற எந்த கட்டாயமும் இல்லையே. தேர்தல் ஆணையம் எப்படி நீளமாக நடந்து கொள்ளும் என்கின்ற நம்பிக்கை வரும். அதனால் தான் rahul gandhi சொன்ன செய்தியை நான் சொன்னேன். rahul gandhi டெல்லியில என்ன சொன்னாரு? நடுவர்களை விலைக்கு வாங்கியதற்கு பின்னால் போட்டிகள் நடக்கிறது என்று சொன்னார்.
நேற்று
உண்மைதானே? உச்சநீதிமன்றம் தலையிட்டதற்கு பிறகுதான் இந்த எலக்ட்ரோல் பாண்டு விவகாரத்தில் எப்படி ஒரு முடிவு வந்ததோ, இந்த அரசு அம்பலப்பட்டு போனதோ, அதே போல இப்போது இந்த evm machine விவகாரத்திலும் இந்த அரசு அம்பலப்பட்டு போகும் என்று நான் உறுதியாக நம்புகிறேன். பத்தாவது ரேங்க் வாங்குறவனை அஞ்சாவது ரேங்க்ல கொண்டு வந்து போட்டா சந்தேகம் வராது. ஆனா ஃபெயில் ஆகுற ஸ்டூடெண்ட்டை கொண்டு வந்து நீங்க ரெண்டாவது ரேங்க் மூணாவது ரேங்க்ல போட்டீங்கன்னா இங்க சந்தேகம் வந்துடும், நாட்டு மக்கள் எல்லோரும் வீதிக்கு வந்து விடுவார்கள்.
arakalagam பார்வையாளருக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம சந்திக்கிற அரசியல் ஆளுமை, அரசு விமர்சகர், திராவிட இயக்க சிந்தனையாளர் திரு vallam basheer அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
நேற்றைக்கு பல பேர் கோரிக்கை வைத்தார்கள், வடநாடே போராடியது அப்படின்னு கூட பாத்தீங்கன்னா evm மிஷினை ஒழிப்பதற்கான வழி இல்லை என்ற போது கூட நேற்று வந்து உச்சநீதிமன்றம் ஒரு அதிரடியான நோட்டீஸ் அனுப்பிச்சிருக்கிறது. குறிப்பாக vvpat வந்து சரிசமமா என்ன வேண்டும் என்று முதல் கட்டமா எப்படி பாக்குறீங்க?
உண்மையிலேயே ஒரு நம்பிக்கை இப்போது வாக்காளர்களுக்கு வந்திருப்பதற்கான ஒளிக்கீற்றை இந்த நீதிமன்றத்தினுடைய நடவடிக்கை உணர்த்துகிறது. ஏனென்று சொன்னால், அண்மையிலே டெல்லியிலே அரவிந்த் கெஜ்ரிவால் கைது குறித்த கண்டன போராட்ட பேரணியிலே rahul gandhi பேசிய செய்தி மிக முக்கியமான செய்தி. களம் வந்து பாரதிய ஜனதா கட்சிக்கு சாதகமாக இல்லை. பாரதிய ஜனதா கட்சிக்கு சாதகமாக இல்லாத நிலையிலும் இவர்கள் நானூறு தொகுதிகளில் வெற்றி பெறுவதாக சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். எப்படி இவர்களால் நானூறு தொகுதிகளில் வெல்ல முடியும்? காரணம், இந்த போட்டி என்பது நடுவர்களை விலைக்கு வாங்கியதற்கு பின்னால் நடத்தப்படுகிற போட்டியாக இருக்கிறது. இதில் நீதமான தீர்ப்புகள் கிடைக்கப் பெறாது என்றே நாங்கள் நம்புகிறோம். அதனால் இவர்கள் வந்து ஏதாவது தில்லாலங்கடி வேலைகளை செய்துவிடக் கூடும் என்கின்ற அச்சத்தை வெளிப்படுத்தி இருந்தார். எப்படி ஒரு பாரதிய ஜனதா கட்சியினுடைய அரசு இதிலே வந்து குறுக்கு சால் ஓட்ட முடியும் என்று நினைத்தால் ஒரே ஒரு வேலைதான் இவர்களால் செய்ய முடியும். அது evm மிஷின்ல ஏதாவது விளையாட்டு காட்டுகிற நடவடிக்கை. கடந்த தேர்தல்ல நடந்த நடவடிக்கைகளை வைத்து பார்க்கிற பொழுது evm மிஷினை ஹேக் பண்ண முடியாதுன்னு ஒரு நம்பிக்கையை எல்லோரும் சொல்கிறார்கள். அந்த நம்பிக்கையின் அடிப்படையில் தான் தேர்தலை சந்திக்கிறோம், அது வேறு. ஆனா இப்ப அந்த பிரிண்ட் அவுட்டை கூட நீங்க எண்ண மாட்டோம் அப்படின்னு சொல்றது எந்த மாதிரியான அணுகுமுறையாக இருக்கும்? வாக்களித்ததை எண்ணுகிற பொழுது இதை எண்ணுவதற்கு மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரம் தானே. நீங்கள் முன்பு இருந்ததை போல வாக்குப்பெட்டிகளை வைத்து வாக்குகளை எண்ணி செக்ரிகேட் பண்ணி சொல்ல போற அறிவிப்புகள் இல்லை. அப்போ ஒரு டெக்னாலஜி வந்ததற்கு பிறகும் அதை கவுண்ட் பண்ணி சொல்றதுல எவ்வளவு காலதாமதம் ஆயிர போது. அமெரிக்கா போன்ற வளர்ந்த நாடுகளே எவ்வளவு நீண்ட அவகாசங்கள் எடுத்துக்கொள்கிறார்கள். அப்படிப்பட்ட நாடுகள் நீண்ட அவகாசம் எடுத்துக்கொள்கிற பொழுது நீங்கள் ரெண்டு நாள் கூட எண்ணி சொல்லுங்களேன், மூணு நாள் எண்ணி சொல்லுங்களேன், அன்றைக்கே தேர்தலை அறிவி தேர்தல் முடிவுகளை அறிவிக்க வேண்டும் என்ற எந்த கட்டாயமும் இல்லையே. நாம வாக்களிச்சுட்டு ஒரு மாசம் வெயிட் பண்றோம் சார் ரிசல்ட்டுக்காக, இன்னும் கூடுதலாக ஒரு வாரம் வெயிட் பண்ணிட்டு போறோம், இதுல என்ன பிரச்சனை இருக்கு? ஆனால் இவர்கள் இதற்கெல்லாம் தயாராவார்களா என்று கேட்டால் தயாராக மாட்டார்கள். இப்போது அவர்களுக்கு இருக்கக்கூடிய ஒரே நம்பிக்கை evm machine மட்டும்தான். ஏன்னா களம் அவர்களுக்கு சாதகமாக இல்லை. Modi வேற குடியரசுத் தலைவருடைய உரைக்கு நன்றி தெரிவிக்கிற தீர்மானத்தில் எதிர்கட்சிகளே இல்லாத நாடாளுமன்றம் அமைய போகிறது, நானூறு தொகுதிகளில் நாங்கள் வெற்றி பெறப் போகிறோம் என்று அறிவிப்பு செய்துவிட்டார். எங்கிருந்து நானூறு தொகுதிகளில் வெல்ல முடியும்? எந்த இடத்திலும் வெல்வதற்கான சாத்திய கூறுகளே உங்களுக்கு இல்லை. உங்களுக்கு அடர்த்தியான வாக்கு வங்கி இருக்கிற மாநிலங்களாக கருதப்பட்ட உத்தரப்பிரதேசம் போன்ற மாநிலங்களில் கூட ஒரு பெரிய வாக்கு சிதைவு உங்களுக்கு ஏற்பட்டிருக்கிறதை கண்கூடாக பார்க்கிற சூழல் இப்போது அமைந்திருக்கிறது. குஜராத்திலும் உங்களுக்கு சாதகமான சூழலிலே அங்கேயும் ஆம் ஆத்மியின் காங்கிரசினுடைய கூட்டணி உங்களுடைய வெற்றியில் பெரும்பகுதியை தடுத்து விடும் என்கிற சூழல் இப்போது இருக்கிறது. எனவே இப்போது அவர்களுக்கு இருக்கிற ஒரே நம்பிக்கை evm machine மட்டும்தான். அந்த மிஷினை வைத்துக் கொண்டுதான் இப்போது அவர்களை தேர்தலை சந்திப்பதற்கு தயாராகி இருக்கிறார்கள் என்று நான் புரிந்து கொள்கிறேன். ஆனால் இனி அவர்களால் அந்த evm மிஷினுடைய சூழலை அவர்களுக்கு சாதகமாக பயன்படுத்திக் கொள்ள முடியாது என்கிற வகையில் நீதிமன்றம் ஒரு அழுத்தம் தந்திருப்பதாக நான் புரிந்து கொள்கிறேன். இன்னும் ஒருபடி மேலே சென்று நீதிமன்றம் இதில் உறுதி காட்டிட வேண்டும். மக்களினுடைய நம்பிக்கையை பெறுவதற்கு இந்த நீதிபதிகள் சொல்லி இருக்கக்கூடிய இப்போது இந்த வழிகாட்டு நெறிமுறைகள் பின்பற்றப்பட வேண்டும் என்றுதான் நான் கருதுகிறேன்.
இல்ல, தேர்தல் ஆணையம் வந்து உடனே தலையிட வாய்ப்பு இருக்கிறதா, பதில் சொல்லுமா அப்படிங்கிற ஒரு கேள்வி இயல்பா இருக்கு இல்லையா? எங்களுக்கு நேரம் இல்லை அப்படியேதான் காலந்தத்தில் இருக்கு. அதையும் தாண்டி உச்சநீதிமன்றம் தலையிட வாய்ப்பு இருக்கா என்ன?
நேரடியாக உச்சநீதிமன்றத்துக்குத்தான் அடுத்து இந்த வழக்கு போகும். ஏனென்று சொன்னால் தேர்தல் ஆணையம் தலையிடாது. உங்களுக்கு ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி முதற்கட்ட வாக்குப்பதிவு துவங்குகிறது. இன்றைக்கு ஏப்ரல் இரண்டாம் தேதி. சரியாக சொன்னால் பதினேழு நாட்கள் தான் இன்னும் இருக்கிறது. இடையிலே விடுமுறை நாட்களை கழித்து விடுங்கள். அப்படி கணக்கிட்டு பார்க்கிற பொழுது பதினைந்து நாளிலிருந்து பதினான்கு நாட்கள் வரைதான் அவகாசம். இதற்குள் தேர்தல் ஆணையம் விளக்கம் அளித்து இந்த நடைமுறைகளை சாத்தியப்படுத்துவது என்பது தேர்தல் ஆணையம் நினைத்தால் முடியும். ஆனால் தேர்தல் ஆணையம் அதை செய்யாது. ஏன் தேர்தல் ஆணையம் அதை செய்யாது என்று சொன்னால், தேர்தல் ஆணையத்தில் அண்மை காலத்தில் நடந்திருக்கக்கூடிய அலங்கோல நடவடிக்கைகள், பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலையீடு, அவற்றையெல்லாம் நமக்கு உணர்த்துகிறது. ஒரே நாளில் ஒரு தேர்தல் ஆணையர் தேர்தல் விதிமுறைகள், நடத்தை விதிமுறைகள் அமலுக்கு வரப்போகக்கூடிய அந்த ஒரு தருணத்தில், மிக முக்கியமான தருணத்தில் ராஜினாமா செய்கிறார். தேர்தல் முடிகிற வரை நீங்கள் அந்த பொறுப்பில் தான் இருக்க வேண்டும் என்று திரௌபதி முர்மு அம்மையாரும் அறிவுறுத்தவில்லை. இப்படிப்பட்ட சூழலில் இரண்டு மணி நேரத்தில் அவருடைய ராஜினாமா ஏற்றுக்கொள்ளப்பட்டதா இல்லையா? ஏற்கனவே இருந்த அந்த தேர்தல் ஆணையர்களில் ஒருவர் ஏற்கனவே விடுவிக்கப்பட்டதற்கு பின்பு இருந்ததே இருந்ததே இரண்டு தேர்தல் ஆணையர்கள் தான். அந்த இரண்டு தேர்தல் ஆணையர்களில் ஒருவர் மீண்டும் தன்னை ராஜினாமா செய்து கொண்டு ஒரே தேர்தல் ஆணையருடைய நடத்தை முறைகள் அமலுக்கு வந்தது. எப்படி டி என் சேஷன் இருந்த பொழுது ஒரே தேர்தல் ஆணையர் என்கிற அந்த விதி இருந்ததோ, அதை மாற்றுவதற்காகத்தான் மூன்று தேர்தல் ஆணையர்கள் என்கிற சட்டமே கொண்டு வரப்பட்டு மூன்று தேர்தல் ஆணையர்கள் அமர்த்தப்பட்டார்கள். ஆனால் மீண்டும் ஒரே தேர்தல் ஆணையர் என்கிற அந்த ஒரு சூழலுக்கு இந்திய தேர்தல் ஆணையம் தள்ளப்பட்டது என்பதை நாம் பார்த்தோம். அதற்கு அடுத்த கட்டமாக புதிய தேர்வை நடத்தினார்கள். சர்ச் கமிட்டி ஒரு பெரிய லிஸ்டல்ல கொடுக்கணும், கொடுத்தாங்களா? சட்டத்துறை அமைச்சர் தலைமையிலான சர்ச் கமிட்டி, எல்லா கட்சிகளினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர்களும் இருக்கக்கூடிய அந்த கமிட்டியில அந்த லிஸ்டை வாங்குனீங்களா? இல்ல. மூன்று பேரை நீங்கள் சேர் சேர்ப்பதற்கு சட்டத்தில் திருத்தம் கொண்டு வந்தீர்கள். உச்சநீதிமன்றத்தினுடைய நீதிபதியை அதிலிருந்து விடுவித்தீர்கள். மாறாக உங்களுடைய கேபினட்டில் இருக்கக்கூடிய கேபினட் அந்தஸ்து பொரிய பொருந்திய அமைச்சரை நியமித்துக் கொண்டீர்கள். எதிர்கட்சியினுடைய தலைவராக இருக்கிற காங்கிரஸ் கட்சியினுடைய எதிர்கட்சி தலைவர், நாடாளுமன்றத்தினுடைய எதிர்கட்சி தலைவர் எதிர்ப்பை தெரிவித்திருக்கிறாரே, எதற்காக இப்போது அவசர கதியில் இந்த தேர்வு என்று சொல்லி இருக்கிறாரே, அதற்கெல்லாம் நீங்கள் செவி சாய்த்தீர்களா? அந்த கருத்துக்கு நீங்கள் ஏதாவது பதில் கருத்தாவது முறையாக சொன்னீர்களா? அவசர கோலத்தில் தேர்தல் ஆணையர்களை நியமித்தீர்கள். அவர்கள் இருவருடைய பின்னணியை பார்க்கிற பொழுதே பாரதிய ஜனதா கட்சி திட்டமிட்டு இந்த தேர்தல் ஆணையர்களை நியமித்திருக்கிறது என்பது வெளிப்படையாக தெரிந்ததே. அப்படிப்பட்ட சூழலில் தேர்தல் ஆணையம் எப்படி நீளமாக நடந்து கொள்ளும் என்கின்ற நம்பிக்கை வரும். அதனால் தான் rahul gandhi சொன்ன செய்தியை நான் சொன்னேன். rahul gandhi டெல்லியில என்ன சொன்னாரு? நடுவர்களை விலைக்கு வாங்கியதற்கு பின்னால் போட்டிகள் நடக்கிறது என்று சொன்னார்.
நேற்று
உண்மைதானே? நீங்க அவசர கதியில ஒருவரை வீட்டுக்கு அனுப்பிச்சிட்டு இன்னொருவர் ஏற்கனவே இல்லாத நிலையில ரெண்டு பேர் உங்களுக்கு சாதகமானவரை போட்டுக்கிட்டீங்க.
ரெண்டு ஒரே நாள்ல வீட்டுக்கு போனாரு. அவரும் உங்களுடைய நியமனம் தானே. முதல் நாள் ஒன்றிய அரசினுடைய பொறுப்பை ராஜினாமா பண்றார், மறுநாள் அவருக்கு தேர்தல் ஆணையர் பொறுப்பு, அதற்கு அடுத்த நாள் சுவரிங் செரிமோனி முடிஞ்சுது. எப்படி வேகத்தோடு வந்தாரோ அதே வேகத்தோடு தானே புயல் போல வந்துவிட்டு தானே புயல் போல திரும்பி போனாரே அவரு. இப்படிப்பட்ட சூழலில் தேர்தல் ஆணையம் எப்படி நடுநிலைமையோடு நடந்து கொள்ளும்? எனவே தேர்தல் ஆணையம் அப்படியெல்லாம் நடந்து கொள்ளாது. உச்சநீதிமன்றம் நிச்சயமாக தலையிடும். கால அவகாசம் மிக குறைவாக இருக்கிறது. உச்சநீதிமன்றம் தலையிட்டதற்கு பிறகுதான் இந்த எலக்ட்ரோல் பாண்டு விவகாரத்தில் எப்படி ஒரு முடிவு வந்ததோ, இந்த அரசு அம்பலப்பட்டு போனதோ, அதே போல இப்போது இந்த evm machine விவகாரத்திலும் இந்த அரசு அம்பலப்பட்டு போகும் என்று நான் உறுதியாக நம்புகிறேன்.
நேற்றைக்கு ஒரு தகவல் என்ன, நேற்று ஒரு சம்பவம் நடந்ததுனாக்க, evm மிஷினை பத்தி rahul gandhi வதந்திகளையும் பொய்யையும் பரப்புகிறார், சந்தேகத்தை எழுப்புகிறார் அப்படின்னு சொல்லி அவங்க மீது ஒரு வழக்கு போட்டிருக்காங்க bjp கட்சியினர். எப்படி பாக்குறீங்க?
சந்தேகத்தை எழுப்புவது என்பது எதிர்கட்சியினுடைய வேலைதான். அந்த சந்தேகத்தை தீர்த்து வைப்பதுதான் ஆளுங்கட்சியினுடைய பணியாக இருக்க வேண்டுமே தவிர, அந்த சந்தேகத்தை தீர்த்து வைப்பதுதான் தேர்தல் ஆணையத்தினுடைய பணியாக இருக்குமே தவிர, மாறாக வழக்கு தொடுப்பது என்பது ஜனநாயக நாட்டில் எத்தகைய அணுகுமுறை? இன்னொரு கேள்வி நான் கேட்கிறேன் சார். evm machine மீது குறை சொன்னால், evm மிஷின்ல வந்து சந்தேகம் இருப்பதாக ஒரு தலைவர் புகார் அளித்தால் அதற்கு பதில் சொல்ல வேண்டியது தேர்தல் ஆணையமா பாரதிய ஜனதா கட்சியா? பாரதிய ஜனதா கட்சிக்கு அங்க என்ன வேலை? நீங்க எதுக்காக முந்திக்கிட்டு போய் வழக்கு போடுறீங்க? உங்களோட department election commission? Election commission autonomous பாடியா பாரதிய ஜனதா கட்சியினுடைய அரசின் கீழ் இயங்கக்கூடிய ஒரு துறை? அதை முதல்ல நீங்க தெளிவுபடுத்தணும். எதற்காக நீங்க போய் வழக்கு போடுறீங்க? உங்களுக்கு என்ன வேலை இருக்காங்க? தேர்தல் ஆணையம் என்று ஒன்று இருக்கிறதா இல்லையா? மூன்று ஆணையர்கள் அதற்கு இருக்கிறார்களா இல்லையா? மாநிலந்தோறும் தேர்தல் ஆணையர்கள் இருக்கிறார்களா இல்லையா? அதற்கென்று ஒரு ஸ்ட்ரக்சர் இருக்கிறதா இல்லையா? அதற்கென்று ஒரு சட்ட குழு இருக்கிறதா இல்லையா? அவர்கள் விளக்கம் கேட்கட்டுமே rahul gandhi இடத்துல, அவர்கள் கூப்பிட்டு விளக்கம் சொல்லட்டுமே, என்ன நடந்திருக்கு, இப்படி எல்லாம் தவறுகள் நடக்காது, நீங்க சந்தேகத்தை எழுப்ப வேண்டியதில்லை, மக்களுக்கு நம்பிக்கையை கொடுங்கன்னு சொல்லட்டுமே. சார், மாநிலங்கள் தோறும் தேர்தல் ஆணையர்கள் வந்து நடத்தை விதிமுறைகள் அமலுக்கு வருவதற்கு முன்பாக கூட்டங்களை கூட்டினாங்களா இல்லையா? அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சியை கூப்பிட்டாங்களா இல்லையா? எதுக்காக கூப்பிட்டாங்க? தேர்தல் பிரச்சார பரப்புரைகள் எப்படி மேற்கொள்ளப்பட வேண்டும், தேர்தல் நடவடிக்கைகள் எப்படி இருக்க வேண்டும், தேர்தல் ஆணையத்திடம் உங்களுடைய எதிர்பார்ப்பு என்ன, நீங்கள் என்ன செய்ய வேண்டும் என்று தேர்தல் ஆணையம் எதிர்பார்க்கிறது. இப்படிப்பட்ட கருத்து பரிமாற்றங்கள் மாநிலங்கள் தோறும் நடந்ததா இல்லையா? சென்னையில கூட நடந்ததே. எதற்காக அந்த கருத்து பரிமாற்றம்? தேர்தல் வெளிப்படைத்தன்மையோடு நடக்கிறது என்கின்ற நம்பிக்கையை அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சிகளுக்கு தேர்தல் ஆணையம் தருவது என்பது அவர்களுடைய கடமை. அப்படித்தானே கேள்வியை எழுப்பி இருக்கிறார் எதிர்கட்சியினுடைய பிரதான தலைவராக இருக்கிற rahul gandhi. இன்னும் ஒருபடி மேல சொல்றேன் சார், அவர்தான் சார் அடுத்த பிரதமர். அடுத்த பிரதமராக வரப்போகிற rahul gandhi அந்த சந்தேகத்தை எழுப்புகிறார். இந்த நாட்டினுடைய பிரதமராக வரப்போகிற ராகுல் காந்திக்கு விளக்கம் அளிக்க வேண்டியது தேர்தல் ஆணையத்தினுடைய கடமை. நீங்க வழக்கு போடுறீங்க, விளக்கத்தை சொல்லுவீங்களா? வழக்கு போட்டு அவரை வந்து நீதிமன்றத்தினுடைய படிக்கட்டுகளுக்கு ஏற அலைக்கழிப்பீங்களா? அப்போ அவர் சொன்ன குற்றச்சாட்டு உயிர்ப்போடு இருப்பதாகத்தானே அர்த்தம். அந்த குற்றச்சாட்டை கண்டு நீங்கள் அஞ்சுகிறீர்கள் என்றுதானே அர்த்தம். இதற்கு பதில் சொல்ல வேண்டியது தேர்தல் ஆணையம். தேர்தல் ஆணையம் பிராக்சி அமைப்பு போல செயல்படுவதாக நாம் நினைத்துக் கொண்டிருக்கிறோம். அது உண்மை என்பதை பாரதிய ஜனதா கட்சி இப்போது வழக்கு பதிவு செய்திருப்பதன் மூலமாக உறுதிப்படுத்தி இருக்கிறது.
இன்னொரு தகவல் என்னன்னா, வட இந்தியாவில நீங்க சொல்லக்கூடிய மாதிரியே கள நிலவரங்கள் bjp க்கு எதிராக இருக்கிறத கண்கூட பாக்குறோம்.
கூட்டணிகளும் உறுதியாயிட்டது கூட பார்க்கிறோம். இப்போ வந்து அவருக்கு ஒரு நோக்கம் தென்னிந்தியா, அதனாலதான் கிட்டத்தட்ட ஒரு நாலு ஐந்து முறைக்கு மேல இப்ப தமிழ்நாடு வந்திருக்கிறார். சந்திரபாபு நாயுடு மட்டும்தான் தென்னிந்தியா கூட்டணி என்றாலும் கூட தமிழ்நாட்டை ஒரு இலக்காக வைத்திருக்கிறார்கள். குறிப்பாக evm மிஷினை நம்பிங்கிற ஒரு குற்றச்சாட்டு எழுகிறது. இப்போ குறிப்பா கவர்னரா இருந்த தமிழ் தமிழ் சவுந்தரராசன் வர்றாங்க, அண்ணாமலைய நேரடி நிப்பாட்டுறாங்க, எல்முருகனை ஆர் ராசாவை நிப்பாட்டுறாங்க. அப்ப நிச்சயமாக ஏதோ ஒரு வழியில் தென்னிந்தியாவில் ஒரு வாக்கு சதவீதத்தையோ அல்லது எம்பி சீட்டையோ கூட்டுவதாக ஒரு நோக்கம் இருப்பதாக ஒரு தகவல் வெளியாகிறது. எந்த அளவுக்கு நீங்க உண்மைன்னு பாக்குறீங்க?
பிஜு ஜனதா தளம் கூட்டணியிலிருந்து ஓடிவிட்டது, சிரோன்மணி அகாலிதளம் கூட்டணியிலிருந்து ஓடிவிட்டது. வடகிழக்கு மாநிலத்தில் ஒரு தொகுதியில் கூட பாரதிய ஜனதா கட்சி போட்டியிடவில்லை என்பதையும் நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். அறிவித்த பல வேட்பாளர்கள் நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிடுவதற்கு நாங்கள் தயாராக இல்லை என்று ஓடிய செய்தியை நாம் பார்த்தோம். இன்னும் ஒருபடி மேலே சென்று பார்த்தா, இந்த நாட்டினுடைய நிதியமைச்சர் மூன்றாவது இடத்தில் இருந்தவர், பிரதமர், அதற்கு அடுத்த கட்டமாக உள்துறையினுடைய அமைச்சர், மூன்றாவது இடத்தில் இருந்தவர் நிர்மலா சீதாராமன் அம்மையார். அவரே எனக்கு ஆந்திரா தமிழ்நாடு இரண்டு கதவுகளும் திறந்திருக்கிறது, எங்கே வேண்டுமானாலும் போட்டியிடுங்கள் என்று பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைமை சொன்னது. நான் போட்டியிட தயாராக இல்லை என்று சொன்னார். ஏன் என்று பத்திரிகையாளர் கேட்டதுக்கு, என்னிடம் பணம் இல்லை. அப்ப பணம் இருக்கிறவங்க தான் தேர்தலில் போட்டியிட முடியுமா, நீங்க நிதியமைச்சரா இருந்தீங்களேன்னு கேட்டாங்க. அந்த அம்மா அறிவுபூர்வமா சொன்னுச்சு, கன்சாலிடேட் ஃபண்ட் ஆஃப் இந்தியா என்னிடத்துல இல்லைன்னு சொன்னுச்சு. அப்பனா என்ன அர்த்தம்? கன்சாலிடேட்டட் ஃபண்ட் ஆஃப் இந்தியாவை வைத்துக் கொண்டுதான், இந்தியாவினுடைய நிதி ஆதாரத்தை வைத்துக் கொண்டுதான் Modi யும் அமித்ஷாவும் இங்க இருக்கிற எல் முருகனும் அண்ணாமலையும் போட்டியிடுகிறார்களா? கஜானா பணத்தை எடுத்து தான் செலவு பண்றாங்களா? அதை தான் அந்த அம்மா சொல்லுது. நிதியமைச்சர் சொன்ன கன்ஃபஷன் ஸ்டேட்மெண்ட் சார், நாம சொல்லல சார், எதிர்கட்சிகள் சொல்லல சார். அந்த அம்மா சொல்றாங்க, இந்திய அரசின் கஜானாவில் இருக்கக்கூடிய பணம் என்னுடைய கையில இல்ல, நான் நிதியமைச்சர் தான் என்று சொன்னா மத்தவங்க எல்லாம் அந்த கஜானால இருக்கிற பணத்தை எடுத்துட்டு போய் போட்டியிடுறாங்க, என்கிட்ட அந்த அதிகாரம் இல்லைன்னு சொல்றாங்க அந்த அம்மா. இப்படிப்பட்ட சூழ்நிலையை நாம பார்த்தோம். இப்ப நீங்க குறிப்பிட்டதை போல தமிழ்நாட்டில் ஏதோ ஒரு தாக்கத்தை ஏற்படுத்த முனைகிறார்கள். தாக்கத்தை ஏற்படுத்த முனையில தமிழ்நாட்டுல தமிழ்நாட்டுல ஒரு தாக்குதலை ஏற்படுத்துவதற்கு முனைகிறார்கள். அதனால்தான் தப்பும் தவறுமா யாராவது வேட்பு மனுவை தாக்கல் பண்ணுவாங்களா? அண்ணாமலைக்கு தெரியாதா? ஏற்கனவே அரவாக்குறிச்சியில அவர் போட்டியிடலையா? தெரியும். ஆனா தப்பும் தவறுமா தாக்கல் பண்ணா நம்மளை வந்து டிஸ்குவாலிஃபை பண்ணிடுவாங்க, நம்ம ஆட்டத்திலிருந்து ஓடி போய் தப்பிச்சுக்கலாம்னு நினைச்சாரு. ஆனா அதுக்கெல்லாம் அவரை விடுவதாக இல்லை பாரதிய ஜனதா கட்சியினுடைய தேசிய தலைமை. அதனால்தான் கரூர்ல நிக்க முடியாதுன்னு சொல்லி ஓடி வந்து சரி கோயம்புத்தூர்லயாவது நிக்கலாம்னு நின்னாரு. இன்னொரு முக்கியமான செய்தி, அந்த கட்சிக்கு வாராது வந்த மாமணி போல எப்ப அந்த கட்சிக்கு சட்டமன்ற பிரதிநிதித்துவம் இருந்தது? இரண்டாயிரத்தி ஒண்ணு ரெண்டாயிரத்தி ஆறு காலகட்டத்துல. அதன் பிறகு ஏறக்குறைய இருபத்தி ரெண்டு ஆண்டுகளுக்கு பிறகு இப்போது சட்டமன்றத்திலே பிரதிநிதித்துவம் வந்திருக்கிறது பாரதிய ஜனதா கட்சிக்கு. அந்த கட்சியினுடைய சட்டமன்ற கட்சி தலைவராக இருக்கிற நயினார் நாகேந்திரன், நயினார் நாகேந்திரனை கொண்டு வந்து இப்ப திருநெல்வேலியில நீங்க களத்துல இறக்கி இருக்கிறீங்களே, என்ன அவசியம் இருக்கு அவரை கொண்டு வந்து களத்துல இறக்குவதற்கு? இன்னும் இரண்டாண்டு காலம் அவருடைய பதவி காலம் பாக்கி இருக்கிறது. இவர்களால் தமிழ்நாட்டில் வேட்பாளர்களை தேர்வு செய்ய முடியவில்லை. அதனால்தான் அடுத்த ராத்திரி ரெண்டு மணிக்கு சரத்குமாருக்கு ஆலோசனை சொன்ன ராதிகாவை ஒரே நாள்ல வேட்பாளராக்கி விருதுநகர்ல கொண்டு வந்து நிறுத்திட்டாங்க.
இவர்களிடத்திலே வேட்பாளர்கள் இல்லை, போட்டியிடுவதற்கு ஆட்கள் தயாராக இல்லை, போட்டியிடுவதற்கு அறிவிக்கப்பட்ட வேட்பாளர்கள் எல்லாம் பின்னங்கால் பிடரியில் அடிக்க ஓடிவிட்டார்கள் என்கிற காட்சிகளை நாம பார்க்கிறோம். நீங்க குறிப்பிட்டதை போல evm மிஷினை வச்சு வேற ஊர்கள்ல இந்த தவறுகளை அவர்களால் செய்ய முடியும், ஆனால் தென் மாநிலத்தில் செய்ய முடியாது. உங்களுக்கு பத்தாவது ரேங்க் வாங்குறவனை அஞ்சாவது ரேங்க்ல கொண்டு வந்து போட்டா சந்தேகம் வராது. ஆனா ஃபெயில் ஆகுற ஸ்டூடெண்ட்டை கொண்டு வந்து நீங்க ரெண்டாவது ரேங்க் மூணாவது ரேங்க்ல போட்டீங்கன்னா இங்க சந்தேகம் வந்துடும், நாட்டு மக்கள் எல்லோரும் வீதிக்கு வந்து விடுவார்கள். தமிழ்நாட்டுல வந்து திருநெல்வேலியில நயினார் நாகேந்திரன் வெற்றி பெற்று விட்டார் என்று evm மிஷினை வச்சு நீங்க அறிவிச்சிட்டீங்கன்னா மக்கள் கொந்தளிச்சு போக மாட்டாங்களா? எல்முருகன் நீலகிரியில வெற்றி பெற்று விட்டார் என்று evm மிஷினை வச்சு நீங்க அறிவிச்சிட்டீங்கன்னா மக்கள் ரோட்டுக்கு வந்து விட மாட்டார்களா? அதனால் இங்கே அதெல்லாம் நடக்காது. எனவே evm பற்றிய கவலை நமக்கு இல்லை. ஆனால் நாடு முழுவதும் இவர்கள் ஏதாவது ஒரு தவறை செய்து விட்டால் அது நம்மையும் சேர்த்து பாதிக்கும் என்கிற காரணத்தால் நாம் எதிர்நிலைப்பாட்டை எடுத்து உறுதியாக நிற்கிறோம். கடந்த தேர்தல் என்ன சார் நடந்தது? முப்பத்தி ஒன்பது இடங்களில் நாம் வெற்றி பெற்றோம். தேனியில் மட்டும்தான் ஒரே ஒரு இடத்தில் தோல்வி. முப்பத்தி ஒன்பது இடத்தில் வெற்றி பெற்ற நாம் மேலே என்ன செய்ய முடிந்தது? நம்முடைய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் நாடாளுமன்றத்தை உலுக்கி எடுத்தார்கள், அது வேறு செய்தி. ஆனால் நாம் செய்யாத தவறுக்கு தண்டனை அனுபவித்தோமே ஐந்தாண்டு காலம். எனவே evm machine மூலமாக தென் மாநிலத்தை இவர்களால் தொட்டுவிட முடியாது. தொட்டு பார்ப்பதற்கு நினைப்பதற்கும் அவர்கள் தயாராக இருக்க மாட்டார்கள். ஆனால் அங்கே இருக்கக்கூடிய பாதிப்பு நம்மையும் சேர்த்து பாதித்து விடக் கூடாது என்கிற காரணத்தால் நாம் அச்ச உணர்வோடு இந்த பிரச்சனையை அணுக வேண்டியிருக்கிறது.
அப்படி நீங்க சொல்லக்கூடிய இறுதியான எப்படி எப்படி பயண்டாவில் வந்தா கூட evm ஒரு பெரிய பேசும் பொருளாக ஒரு சர்ச்சையாக நீங்க சொல்லக்கூடிய பிரதமர் வேட்பாளர் இருக்கக்கூடிய சொல்லும் போது அதை உச்சநீதிமன்றம் கராராக தலையிடுமா? இன்னைக்கு அனுப்பிய நோட்டீஸ் இருக்கு இல்லையா, அந்த நோட்டீஸுக்கு உள்ள வேண்டுகோள் என்னன்னு புரிஞ்சுக்கணும்ல மக்கள்கிட்ட.
இல்ல, நூறு சதவீதம் உச்ச நீதிமன்றம் கடுமை காட்டும் என்று நான் நம்புகிறேன். காரணம், கடந்த சில நாட்களாக உச்சநீதிமன்றத்தினுடைய நடவடிக்கை என்பது நீதித்துறையின் மீதான நம்பிக்கையை உயர்த்தி இருக்கிற நடவடிக்கையாக இருக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஹரீஷ் சால்வேவும் துஷார் மேத்தாவும் நீதிமன்றத்தில் எவ்வளவோ பேசி கெஞ்சி கூத்தாடி பார்த்தார்கள் இந்த எலக்ட்ரோல் பாண்ட் விவகாரத்திலே. ஆனால் நீதிமன்றம் அசைந்து கொடுத்ததா? அசைந்து கொடுக்கவே இல்லை. இன்னும் ஒருபடி மேலே சென்று அவகாசம் கூட கொடுக்க முடியாது, நீங்கள் உடனடியாக வெளியிட வேண்டும் என்று சொன்னதற்கு பிறகு இருபத்தி நான்கு மணி நேரத்தில் பாரத ஸ்டேட் வங்கி அந்த கணக்குகளை ஒப்படைத்தது. இப்போ அடுத்த கட்டமாக இந்த evm வழக்கு வருகிற பொழுது எந்த தேர்தலுக்கு முன்பாக இதை முடித்து வைக்க வேண்டும் என்று கடுமை காட்டினார்களோ எலக்ட்ரோல் பாண்ட் விவகாரத்துல, அந்த தேர்தல் பத்திரத்தினுடைய பிரச்சனையில் இப்ப இதுவும் அதே மாதிரியான பிரச்சனை தானே. தேர்தல் நடந்து முடிஞ்சிட்டா சரி பண்ண முடியாது சார். பத்தொன்பதாம் தேதி ஏப்ரல் மாதம் முதல் கட்ட வாக்குப்பதிவு, நான் குறிப்பிட்டதை போல பதினான்கு நாட்கள் தான் அவகாசம் இருக்கிறது. அதற்குள்ளாக இதற்குள் ஒரு முடிவு கொண்டு வர வேண்டும். எனவே நிச்சயமாக தேர்தல் ஆணையத்துக்கு நீதிமன்றம் கடுமை காட்டும் என்பதை நான் உறுதியாக நம்புகிறேன். அதற்கு அடுத்த கட்டமாக தேர்தல் ஆணையம் என்ன செய்ய போகிறது என்பதை வைத்துத்தான் இவர்கள் தேர்தலை நீதமாக நடத்துவார்களா அல்லது ஒருதலை பட்சமாக நடத்துவார்களா என்கிற முடிவுக்கு நாம் வர முடியும்.
ஓகே, இது ஒரு விவாத சூழல். குறிப்பாக தேர்தல் நெருங்கி விட்டது. இது வந்து பாராளுமன்ற ஜனநாயகத்திற்கும் அல்லது உச்சநீதிமன்ற அதிகாரத்துக்கும் ஒரு மோதலாக வெடித்து விடக் கூடாது என்பதும் ஒரு பொறுமையாக பார்க்க வேண்டிய விஷயம். அப்படி இருந்தாலும் தேர்தல் ரொம்ப நெருங்கி விட்ட காலத்துல evm மிஷினுக்கான மாற்று நடவடிக்கைகள் வாய்ப்பு இல்லைன்னா கூட அந்த vvpat என்னங்கிற உச்சநீதிமன்ற தலையீடு என்ன நிலைமை ஏற்படுத்தும் என்று தெரியவில்லை. அப்படியே மக்களின் பார்வை விட்டு விடுகிறேன். இந்த விவாத சூழல் அறக்களத்துக்கு நேரம் ஒதுக்கியதற்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி.